யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். உலகம் எங்கும் இன்னையிலிருந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாக்கள் தொடங்குது. உலகமெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்று முதல் தொடங்குகிறது. கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்றிலிருந்து அந்த கொண்டாட்டங்கள் தொடங்கி அடுத்த சில நாட்களுக்கு அடுத்த வாரம் வரைக்கும் நடக்கும். கீதையில 9 அத்தியாயங்கள் போதித்து முடிந்த பிறகு, வாமாவா, 9 அத்தியாயங்கள் போதித்து முடிஞ்ச பிறகு அர்ஜுனனுக்கு இன்னும் குழப்பம் தீரல. அர்ஜுனனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அவன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறான், கிருஷ்ணா எனக்கு குழப்பமா இருக்கு. 10வது அத்தியாயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி பகவான்கிட்ட அவன் கேட்கிறான், பகவானே எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இந்த குழப்பத்துக்கு நீ முதல்ல கொஞ்சம் விடைகள் சொல்லு எனக்கு. அதுக்கு முதல்ல உன்னை பத்தி சொல்லுன்றான். கிருஷ்ணா உன்னை பத்தி சொல்லு அப்படிங்கிறான். உன்னை பத்தி சொல்லு அப்படிங்கிறப்போ தான் கிருஷ்ணர் சொல்றார், மாதங்களிலே நான் மார்கழியானவன், கலைகளிலே நான் ஓவியமானவன். இந்த 9வது அத்தியாயத்தை முடிச்சிட்டு பகவான் கிருஷ்ணர் தன்னை பற்றி சொன்னதான் கண்ணதாசன் காப்பி அடிச்சு ஒரு சினிமால பாட்டா போட்டார். என்ன பாட்டு? என்ன பாட்டு தெரியாதா? லதாளுக்கு தெரியும் நினைக்கிறேன். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம்னு ஒரு பாட்டு போட்டார். இது கிருஷ்ண பரமாத்மா சொன்னது. யாரு நான் மாதங்களிலே மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை, இதெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா சொன்னது. இதைத்தான் கண்ணதாசன் பாட்டா போட்டார் முதல்ல. அப்போ இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த சைட்ல வா, உட்காரு உட்காரு உட்காரு, அதுல உட்காரு. சரி, கிருஷ்ண பரமாத்மா தன்னை பற்றி அவர் சொல்றார். இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிருஷ்ண பரமாத்மா தன்னை பற்றி சொல்றதுனால நமக்கு தெரிஞ்சது அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு. ராமாயணத்துல ராமனை பாடுறச்ச ராமன் வந்து நிலவை போலவன் அப்படின்னா, நிலவை போல சாதாரண நிலவு இல்லை, பச்சை நிலவை போன்றவன். பச்சை கலர்ல ஒரு நிலவு இருந்தா எப்படி இருக்கும், அப்படி போன்றவன் ராமாயணத்துல அவர் பாடுறாங்க.
அப்போ எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மா தன்னை பற்றி தான் இப்படி இப்படிப்பட்டவன்கிறத சொல்றார். அவர் சொன்னதுனால நமக்கு இன்னைக்கு கிருஷ்ணர் இப்படிப்பட்டவர், கிருஷ்ணர் இந்த மாதிரி குணநலன்கள் உள்ளவர், கிருஷ்ணர் இந்த மாதிரி திறமைகள் உள்ளவர்ங்கிறது நம்ம அதனால தெரியுது. எங்கேயாவது ஈஸ்வரன் தன்னை பற்றி சொன்னாரா நான் இப்படிப்பட்டவன் சொன்னாரா? சொல்லல. வேற எந்த தெய்வங்களாவது நான் இப்படிப்பட்டவன் நான் இப்படிப்பட்டவன் சொன்னாங்களா? சொல்லல. அப்போ நாம இதற்கு முந்தைய யுகத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நான் இப்படி இப்படிப்பட்டவன், எனக்கு இது இது பிடித்தது, நான் அதுல இதுவாக இருக்கிறேன், இதுல இதுவாக இருக்கிறேன்னு பகவான் சொன்னதுனால நமக்கு தெரியுது. இல்லைன்னா நமக்கு கடவுளை பத்தின புரிதலே இருந்திருக்காது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, கலியுகத்திலே நம்ம கண் முன்னாடி பூத உடலோடு வாழ்ந்து மறைந்த ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், ஈஸ்வர வடிவம் நமக்கு நிறைய விஷயங்களை உணர்த்தி இருக்கு. ஆனா பெரும்பாலான பக்தர்கள், பெரும்பாலான ஜனங்கள் அதை உணர்ந்து கொள்ளல. எப்படி கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த காலத்துல அர்ஜுனனே கிருஷ்ணனை புரிஞ்சுக்கலையோ, அவனே 9 அத்தியாயம் வரைக்கும் அவனுக்கு புரியல. பகவான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, சொல்லுங்க, நீங்க உங்களை பத்தி சொல்லுங்கன்னு கேக்குறான். இதே போலதான் இந்த யுகத்திலும் நம் கண்ணு முன்னாடி தோன்றி மறைந்த பகவான் யோகி ராம் சுரத்குமாரரை பற்றி யாருக்குமே சரியான பெரும்பாலான ஜனங்களுக்கு பெரிய புரிதல் இல்லை. அவர் எப்படிப்பட்டவர், எதற்குப்பட்டவர், எதற்காக வந்தார், அவருடைய குணநலன்கள் என்ன, அவர் எதுக்கு இப்படி, எதுவுமே நிறைய பேருக்கு புரியல. இப்போ அன்னைக்கு நாங்க போன இடத்துல அந்த பகவானுடைய ஒரு திரு அடியார், திரு தொண்டர், அவர் சொல்றார், சாமி பகவான் நான் எப்ப போனாலும் என்னை சரியாக 40 டிகிரியில என்ன உட்கார வைப்பாருங்கிறார். 40 டிகிரி, அவர்ல ஒரு 40 டிகிரியில என்ன உட்கார வைப்பார். ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அப்படி ஒரு இடம் வச்சிருப்பாரு. இதுல ஒரு தடவை சிட் டவுன் அப்படி சொன்னா நான் அப்படி கேஷுவலா போய் உட்கார்ந்துட்டேன். நோ, தள்ளி உட்காருன்றார். நான் உடனே ஒரு குருவின் முன்னாடி எப்படி பணிதல் இருக்கணும், ஒரு குரு சொல்றதை நாம் எப்படி அதை செய்யணுங்கிறது எனக்கு தெரியல. நான் உடனே அந்த இதை தேய்ச்சிக்கிட்டேன். அது என்ன சொல்லுவாங்க, இதை நான் சொன்னா பிரச்சனை, இது என்னது? சரி, ஓகே, நீங்க சொன்னா பிரச்சனை இல்லை. அதை நவுட்டிக்கிட்டே போய் உட்கார்ந்தேன். உடனே பகவான் முறைக்கிறார், நோ. அப்ப என்ன செய்யணும்? ஒரு இன்ச்சு தான் தள்ளி இருக்கணும், எழுந்து திருப்பி தள்ளி இருக்கணும். ஒரு குருவை பத்தின புரிதல் எப்படி? அவரு நோ, இந்த இடம் இல்ல உன் இடம், இன்னும் தள்ளி உட்காரு சொன்ன உடனே இதை தேய்ச்சிக்கிட்டு போய் இருக்கக்கூடாது, எழும்பணும், எழும்பி திருப்பி உட்காரணும் அப்படிங்கிறார் அவர்.
இன்னொரு பகவானுடைய பழைய பக்தர் சொல்றாரு, நாங்க பகவான் கூடவே வாழ்ந்தோம், 30 ஆண்டுகள் பகவான் கூடவே இருந்தோம், பகவான் கூட என் மடியில அவர் தலை வச்சு தூங்குறார். ஆனாலும் இன்னைக்கு நாங்க இத்தனை ஆண்டுகள் கழித்து, அவர் 2001க்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் கழித்து அவரை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறச்சே, அவருக்குள்ள இருந்த ஒரு இறை அம்சத்தை நாங்க உணர மறந்துட்டோமே, அதை உணர மறந்துட்டோமேங்கிறார். இன்னொரு பகவானை பலமுறை பார்த்த பக்தர் என்கிட்ட சொல்றாரு, சாமி பெரிய தப்பு பண்ணிட்டோம் நாங்க. என்ன, ஒரு முறை கூட நான் பகவானுடைய பாதத்தை தொடல, பல முறை பகவானை பார்த்திருக்கேன், எனக்கு அந்த அனுமதி இல்லை. இப்ப யோசிக்கிறேன், என்ன அடிச்சா கூட பரவாயில்ல காலை பிடிச்சிருக்கலாமே, என்ன அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல காலை போய் பிடிச்சிருக்கலாமே. இல்ல நான் பல 3 முறை 4 முறை அவரை பார்த்தப்போ what is your நேம்னு கேட்டார். நான் ஒவ்வொரு முறையும் என் பேரை சொன்னேன், அவர் திருப்பி சொல்லவே இல்லை. நான் ஏற்கனவே சத்சங்கத்துல சொன்னேன், புகழ்பெற்ற நடிகர் ரஜினிகாந்த் இவரை பார்த்ததே இல்லை. ஆனா ரஜினிகாந்தோட பேரை பல முறை சொன்னார். ஆனா தன்னுடைய பரம பக்தன் போய் அவர் 3-4 முறை தரிசனம் பண்ணப்போ ஒவ்வொரு பக்தன்கிட்ட கேட்கிற மாதிரி what is your name கேட்டார். இவர் சொல்றார் பேர், ஆனா திருப்பி சொல்லவே இல்லை. இப்ப அந்த பக்தர் சொல்றாரு, ஒரு முறையே நம்ம அன்னைக்கு சுவாமி என்னோட பேரை ஒரு தடவை சொல்லுங்க சுவாமி, நான் கேட்டிருந்திருக்கலாமோ, மிஸ் பண்ணிட்டேனே, இனி இந்த வாய்ப்பு எப்பிறவியிலோ, இனி இந்த வாய்ப்பு எப்பிறவியில் எனக்கு கிடைக்குமோ தெரியலையே, நான் விட்டுட்டனே, வாய்ப்பை விட்டுட்டனே புலம்புறாங்க. எத்தனை எத்தனை பக்தர்கள் இதை போல, ஆகா பகவான் யோகி ராம்சுரத்குமார் இவ்வளவு பெரிய கருணாமூர்த்தியா, நான் அவரை தூரத்துல இருந்து பார்த்துட்டு போயிட்டனே, அவர்கிட்ட சும்மா ஒரு கல்கண்டை வாங்கிட்டு போயிட்டனே, அவர்கிட்ட ஒரு ஆப்பிள் பழத்தை மட்டும் வாங்கிட்டு போயிட்டனே, ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே, நான் வாய்ப்பை தவற விட்டுட்டனே, தவற விட்டுட்டனே. எத்தனை எத்தனை கோடி ஜனங்கள்ட்ட என் கண்ணு முன்னாடி புலம்புறாங்க, வாய்ப்பை விட்டுட்டேன் சுவாமி, வாய்ப்பை விட்டுட்டேன், இனி இந்த வாய்ப்பு எப்பிறவியில் எனக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் நாம தலையால் அடிச்சுக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு இந்த வாய்ப்பு தெரியாது, இன்னைக்கு இந்த இதோட ஒரு அருமை உங்களுக்கு தெரியாது, பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பத்தின புரிதல் உங்களுக்கு தெரியல, பகவான் யோகி ராம்சுரத்குமார் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியல. ஏன்னா நீங்க இவ்வளவு நாளும் இத்தனை ஆண்டுகளும் நீங்க என்னதான் போய் புலம்புனாலும் திருப்பி பதிலே சொல்லாத ஒரு சாமியை கும்பிட்டே பழகிட்டீங்க. நீங்க என்னதான் போய் கதறினாலும், என்னதான் போய் கத்துனாலும், என்னதான் போய் உருண்டு பிறண்டாலும் கண்டுகளவே செய்யாம இப்படியே கண்ணை மூடிட்டு இருக்கிற சாமியே நீங்க கும்பிட்டு பழகிட்டீங்க. அதனால அதே எண்ணம் தான் பகவான்டே வருது. அவர் இருப்பார், நம்ம போய் கும்பிட்டு வருவோம், அவ்வளவுதான். இல்லை, பகவான் யோகி ராம்சுரத்குமார் அப்படிப்பட்டவர் இல்லை. இந்த கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம். நாம ஒவ்வொருத்தருக்கும் அப்படி அப்படி கண்ணு முன்னாடி பலன்களை வாரி வாரி கொடுக்கிறார், அவர்களுடைய பிரார்த்தனைகளை பொறுத்து. பகவான் யோகி ராம்சுரத்குமார் கிட்ட, சாமி எனக்கு பணம் வேணும், நகை வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும்னு கேட்கிறவங்களுக்கு அதை கொடுத்துருவார், அதை கொடுத்துருவார்.
சுவாமி எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், நகை வேணும், நட்டு வேணும், சொத்து வேணும், அதை கொடுத்துருவார். சுவாமி எனக்கு அது வேணும் இது வேணும் எல்லாம் கொடுத்துருவார். சுவாமி எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் சுவாமி, நீங்க போதும், உங்களுடைய திருவடிகள் எனக்கு போதும், உங்களுக்கு பணிவிடைகள் செய்கிற அந்த பாக்கியம் போதும், அதையும் கொடுப்பார். வேற எதையும் கொடுக்க மாட்டார், அதை கொடுத்துருவார். ஆனா வேதங்கள் என்ன சொல்லுது? இந்த ரெண்டையும் கொடுத்துருவார் பகவான் யோகி ராம்சுரத்குமார். எனக்கு பொன் வேணும், பொருள் வேணும், நகை வேணும், அது வேணும், இது வேணும், அதை கொடுத்துருவார். சாமி எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ போதும், உன்னுடைய திருவடிகள் போதும், உன்னுடைய திருவடிகளை கடைசி வரை பற்றி கொண்டு விடாமல் பிடித்திருக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு போதும், உங்களுடைய நாமத்தையே ஜெபித்துட்டு இருக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு போதும். அந்த நாம எந்த நிலையிலும் எனக்கு மறந்துடக்கூடாது, எந்த நிலையிலும் நான் ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாது, எந்த நிலையில எனக்கு அந்த நாமம் மறந்துடக்கூடாது, கடைசி நிமிடம் வரைக்கும் உங்களுடைய நாமத்தை ஜெபிக்கணும், அந்த வரத்தை கொடுக்கணும், அதையும் கொடுப்பார். இப்ப ரெண்டு விதமான பக்தர்களுக்கும் பகவான் கொடுத்துட்டாரு, சரிதானே? பொண்ணு, பொருள், பணம், நகை கொடுத்தவங்க கொடுத்துட்டாரு. என் மாப்பிள்ளை நல்லா இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும், அதையும் கொடுத்துட்டாரு. எனக்கு அது வேணும் இது வேணும், அதையும் கொடுத்துட்டாரு. இங்க வருது இன்னொருத்த எனக்கு இது போதும், உங்க திருவடிகள் போதும்னு கேட்டு அதையும் கொடுத்துட்டாரு. ஆனா உனக்கான இடம் எங்க தெரியுமா? இந்த பொன் வேணும் பொருள் வேணுங்கிற உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆனா உங்கள் திருவடிகளே எனக்கு போதும் சாமின்னு சொல்றாங்கல்ல, அவங்களை இங்க வச்சுக்குவார், அவங்களை இங்க வச்சுக்குவார். அவர்களுக்கான இடம் இங்க. இது வேண்டும்னு கேட்டவங்களுக்கு இடம் அங்க. அப்போ இதை உணர்ந்ததால், இதை உணர்ந்து கொண்டதால், பகவானை பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டதால், புரிந்து கொண்டதால்ங்கிறதுக்கு அடுத்தபடி உணர்ந்து கொண்டதால் அடியேன் பகவான் எதையுமே கேட்கறது இல்லை. எனக்கு ஆரோக்கியத்தை தாங்க, எனக்கு ஹெல்த்தை தாங்க, நல்ல உணவை, நல்ல உணவே இப்போ இல்ல. அடியேனுக்கு சொல்ல போனா நல்ல உணவே இல்லை. அது எப்படியோ ஓடுது, காலம் ஓடுது. வெயிட் பார்த்தா 5-6 கிலோ குறைஞ்சு போச்சு. ஆனாலும் பகவான் எனக்கு அதை தாங்க இதை தாங்க, நாக்குக்கு அடிமையா இருக்க வேண்டாம்னு தான் நான் பகவான்கிட்ட கேட்கிறேன். நாக்குக்கு அடிமையா இருக்க வேண்டாம். இல்ல என் மகளுக்கு அதை தாங்க, என் மகனுக்கு இதை தாங்க, நான் கேட்கறதே இல்லை, எதுவும் கேட்கறது இல்லை. அவர் என்ன வேணுமோ அதை கொடுத்துட்டு போட்டோம் குடி, அவங்க அவங்க பிராப்தப்படி கொடுப்பார். அவரு பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி சொன்ன மாதிரி அவரவர் பிராப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கு இருந்து ஆட்டுவிப்பான். அதுதான் உண்மை. அவரவர் பிராப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கு இருந்து ஆட்டுவிப்பான். அதனால ஏன் சாமி எனக்கு இதை தரல, ஏன் சாமி அதை தரல, ஒண்ணுமே கேட்கறது இல்லை. இப்போ நவடேஸ் சாமி இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம் சாமி, எதுக்கு இது கூட எதுக்கு? உண்மையிலே சொல்றேன், அடியனுக்கு இந்த வழிபாட்டு முறை கூட தகட்டி போச்சு. ஏன்னா ஆன்மீகத்துல அடுத்த நிலை இந்த வழிபாடுகள் எல்லாம் கடந்து போறதுதான். சுவாமி எங்கேயாவது வழிபாடு பண்ணிட்டு இருந்தாரா? எதை பண்ணிட்டு இருந்தாரா? பூ போட்டு புஷ்பம் போட்டு தண்ணி ஊத்தி அடியேனுக்கு இந்த வழிபாடுகளை தாண்டி போகணும் அப்படிங்கிறதா. எதுக்கு இந்த வேஷம் போட்டு உட்கார்ந்து இருக்கணும்? எதுக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு வருத்தப்படணும்? எதுக்கு எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லணும்? எதுக்கு? எத்தனை சத்சங்கத்துல சொன்னாலும் பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு உள்ள விசேஷம் தெரியாது. ஏதோ சனிக்கிழமையே ஒப்புக்கு சப்பா.